இரவு மணி அதிகாலை மூன்று மணி. டெக்ஸ்ட் சஞ்சய் தனது அறையில் தனியாக கண் விழித்தான். அமைதி எங்கும் கவிந்திருந்தது. அமைதி அவனது ஹாலில் இருந்து மெதுவாக கேட்கும் கீச்சீடும் சத்தம் தவிர. சத்தம் ஒரு குழந்தை தனது பொம்மை சக்கரத்தை தரையில் தேய்ப்பது போல இருந்தது. ஆனால் வீட்டில் அவன் மட்டும்தான் இருக்கிறான். பயத்தில் அவனது நெஞ்சு படபடக்க அவன் மெதுவாக கதவை திறந்து ஹாலை நோக்கினான். எல்லாம் சாதாரணமாக இருந்தது. சத்தம் நின்றது. நிம்மதி பெருமூச்சுடன் டெக்ஸ்ட் சஞ்சய் மீண்டும் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தினான். அவன் கட்டிலில் படுத்த அடுத்த வினாடி அந்த கீச்சீடும் சத்தம் அவன் கதவின் மறுபுறத்தில் மிக அருகில் இருந்து மீண்டும் கேட்டது. அது நின்றுவிட்டது. பிறகு ஒரு சின்ன விரல் அவனது கதவின் அடியில் இருக்கும் இடைவெளியில் இருந்து மெதுவாக உள்ளே வந்து அவனை பார்த்தபடி அசைந்தது. பயத்தில் நீங்கள் கதவை மீண்டும் திறக்கச் செல்வீர்களா? அல்லது அங்கேயே இருப்பீர்களா?